ஐயா வணக்கம். இப்போ நீங்க இந்த மதுரா கோட்ஸ் அரசு நில மீட்பு குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழுவை ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். இந்த குழு எதற்காக ஏற்படுத்துனீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நேயர்களுக்கு சொன்னா நல்லா இருக்கும்.
தூத்துக்குடியில வந்து சுமார் ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பே, இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே தூத்துக்குடியில வந்து வ.உ. சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழர் அவர்கள் வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து பல்வேறு போராட்டம் நடத்தினாங்க. அப்ப தூத்துக்குடியில வந்து ஒரு பஞ்சு ஆலை அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்காக தமிழக அரசிற்கு சொந்தமான சுமார் 7 ஏக்கர் நிலத்தை அரசு வந்து அந்த பஞ்சு ஆலைக்காக வேண்டி அந்த நிலத்தை ஒதுக்கியது. இன்றைய தினம் மதுரா கோட்ஸ் என்று செயல்படும் இந்த நிறுவனம் அன்றைய தினம் கோரல் மில் என்று ஆங்கிலேயர்களால் உற்பத்தி செய்யப்பட்ட நிறுவனம் அது. அந்த நிறுவனத்திற்கு இன்னைக்கு இருக்கிறவங்க யாருமே பணமோ காசோ போடல. அது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரர்கள் அங்கிருந்து வந்து தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கும் போது தூத்துக்குடி மக்களுக்காக வேண்டி இந்த பஞ்சு ஆலயம் வந்து முதல் முதல்ல தொடங்கப்பட்டது. அந்த பஞ்சு ஆலையிலே பல்வேறு போராட்டங்கள் நடந்தது. அந்த போராட்டத்திற்கு வ.உ. சிதம்பரனார் அவர்கள் தலைமை தாங்கி அந்த போராட்டத்தை சிறப்பாக நடத்தினார். எனவே அந்த இடம் வந்து தூத்துக்குடி அரசு, தூத்துக்குடி மக்களுக்கு சொந்தமான நிலம். அந்த நிலத்தை வந்து இப்ப சமீபத்துல வந்து தூத்துக்குடியிலே சில பேர் திட்டமிட்டு அதை அபகரிக்கும் நோக்கத்தோடு செயல்படுதாங்க என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்க ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் வந்து அது வந்து அரசனுடைய நிலம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது அரசனுடைய நிலம் அப்படிங்கிறத நீங்க எப்படி நீங்க சொல்றீங்க? அதற்கான ஆதாரங்கள் எதுவும் இருக்கா உங்ககிட்ட? அதை வந்து எப்படின்னா கொஞ்சம் சொல்லுங்க.
தூத்துக்குடி மதுரா கோட்ஸ் நிலத்தின் பற்றி இன்றைய தினம் மாநகராட்சியிலே வந்து நகராட்சியில் மாநகராட்சியில் நகராட்சியில் ஒரு பதிவேடு உள்ளது, ரிஜிஸ்டர் உள்ளது. அந்த ரிஜிஸ்டர் வந்து அந்த இடத்தினுடைய சர்வே நம்பர் 240 முதல் 200 74 வரை பல்வேறு பிரிவுகளில் சர்க்கார் புறம்போக்கு என்று ஆவணம் உள்ளது. அந்த ஆவணத்தை நாம் கண்ணால் பார்த்திருக்கிறோம். அது யாரு வேணாலும் தூத்துக்குடி மக்கள் வந்து சர்வே நம்பர் 271 அப்படின்னு தூத்துக்குடி டவுன் சர்வேல வந்து கம்ப்யூட்டர்ல அடிச்சா அந்த ஆவணம் வெளியே வந்துடும். அப்ப ஆவணத்துல சர்க்கார் புஞ்சை என்று இருக்கும்போது அது எப்படி தனிநபருடைய சொத்தாக மாறும்? அது எப்படி வாய்ப்பு? அது வாய்ப்பே கிடையாது. இப்ப தூத்துக்குடியில வந்து குறைஞ்சபட்சம் ஸ்டெர்லைட் ஆலை இருக்கு. அந்த ஆலைக்கு வந்து தூத்துக்குடி மக்களுடைய இடத்தை தமிழக அரசு கையகப்படுத்தி அவர்களுக்கு 99 வருஷத்துக்கு லீஸு கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப ஸ்டெர்லைட் ஆலை மூடின உடனே அந்த கம்பெனி அந்த இடத்தை விற்க முடியாது. அதை மக்களிடம் திருப்பி ஒப்படைக்க வேண்டும். அது போலதான் மதுரா கோட்ஸ் இடத்தை வந்து இப்ப அங்க நடத்திக்கிட்டு இருந்தவங்க கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம். அவங்களால அந்த கம்பெனி ரன் பண்ண முடியலன்னா அவங்க அந்த நிலத்தை வந்து அப்படியே அவர்கள் தமிழக அரசிடம் விட்டு செல்வதுதான் முறையானது. அதை வந்து எப்படி தமிழக அரசிடம் வந்து இப்ப வந்து வேலவன் ஸ்டோர்னு சொல்லி ஒருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அவங்க தமிழக அரசிட்டிருந்து விலைக்கு வாங்கியிருக்காங்களா? அந்த மாநகராட்சியிட்ட இருந்து அந்த இடத்த விலைக்கு வாங்கியிருக்காங்களா? இல்ல தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அந்த இடத்தை கிரயமா கொடுத்திருக்காங்களா? இல்ல தூத்துக்குடியினுடைய கோட்டாட்சியாளர் வந்து கிரயமா கொடுத்திருக்காங்களா? யார் அந்த இடத்தை கிரயமாக கொடுத்திருக்கிறார்கள்? கர்நாடகத்தை சார்ந்த ஒருவர் தமிழ்நாட்டிற்கு நாங்கள் தண்ணீரே தரமாட்டோம் என்று கர்நாடக அரசு தமிழர்களுக்கு தண்ணீர் கொடுக்காமல் அது ஒரு கொடுமை நடத்துகிறது. ஆனா இப்ப தமிழர்களுடைய சொத்தை ஒரு கர்நாடகக்கார வந்து விற்கிறதை நம்ம ஏத்துக்கிற முடியுமா? இது எப்படி தூத்துக்குடி மக்கள் வந்து இதை சிந்திக்காமல் இருக்காங்கன்னு ஒரு கொடுமையும் வேதனையும் எனக்கு இருக்கு. அதனால இந்த சொத்தை வந்து யாரு வித்தாலும் அதை தூத்துக்குடி மக்கள் தடுக்க வேண்டும். நமது உரிமை, நமது மண்ணில் நமது இடத்தை ஒரு கர்நாடகக்காரர் விற்கார். அது ஆவணத்துல இருக்கு. அவங்க வந்து 5/12/2025 மாவட்ட பத்திரப்பதிவு துறையில் வேலவன் ஹைபர் மார்க்கெட்டும் அதை விற்பனை செய்தவர்கள் கர்நாடகத்தினுடைய முகவரியை கொடுத்து அதிலிருந்து ஒருவர் மேனேஜராக நியமனம் செய்யப்பட்டு அவர்தான் ஜெகதீசன் குமார் என்பவர் அந்த பத்திரத்திலே கையெழுத்து போட்டிருக்கிறார். இது கர்நாடகத்திலிருந்து இல்லைன்னு நாங்க சொல்லட்டும், அதை நாங்க நிரூபிக்கோம். ஆவணம் இருக்குல்ல, பொய் எப்படி பேச முடியும்? அதனால ஒரு கர்நாடகத்தை சேர்ந்த ஒருத்தர் தமிழ்நாட்டிற்கு சொந்தமான, தமிழ் மக்களுக்கு சொந்தமான, தூத்துக்குடி மக்களுக்கு சொந்தமான நிலத்தை விற்பனை செய்வது கொடுமையான செயல். இதை உடனே அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனால் அரசு மௌனமாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று இப்போது தெரியாமல் நாங்கள் இருக்கிறோம்.
நீங்க சொல்லியிருக்கீங்க இது சம்பந்தமாக உங்ககிட்ட நிறைய ஆவணங்கள் இருக்கு அப்படிங்கிறது. இதற்கு அடுத்த கட்டமாக நீங்க வந்து ஏன் நீதிமன்றத்தை அணுகல, ஏன் வந்து இன்னும் காலதாமதமா ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்க சொல்லியிருக்கீங்க பல்வேறு அரசு அதிகாரிகளை வந்து அப்படின்னா சந்திச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. உங்ககிட்ட ஆவணங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க சொல்றீங்க. இது சம்பந்தமா ஏன் வந்து அப்படின்னா நீதிமன்றத்தை வந்து அப்படின்னா அணுகலை அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கம் சொல்ல முடியுமா?
அரசு முறைப்படி சொத்து அரசு பதிவேட்டில் சர்க்கார் புஞ்சை என்று உள்ளது. இதை வந்து அரசு தான் உடனடியாக இப்ப சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு. சட்டசபையில தமிழக முதல்வர் அவர்களுக்கு தூத்துக்குடியில் நடக்கும் செய்தி அன்றாட உளவுத்துறை மூலமாக கொண்டு செல்லப்படும். அப்ப தூத்துக்குடி மக்கள் வந்து இந்த மாதிரி மஜ்ரா கோட்ஸ் இடம் வந்து அரசு இடம் என்று கூறுகிறார்கள். அதை வந்து அந்த இடத்தை விற்பவர்களும் வாங்குபவர்களும் இது அரசு இடம் இல்லை என்று இதுவரை அவர்கள் தெளிவுபடுத்தவில்லை. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரே இது வந்து அரசு சொத்து அல்ல, இது தனியார் சொத்து தான் என்று கூறவில்லை. சமீபத்தில் கோட்டாட்சியாளர் சந்திக்கும் போது கூட கோட்டாட்சியாளர் அவர்களும் இது அரசு சொத்து இல்லை என்று கூறவில்லை. ஆனால் தனியார் சொத்து என்றும் அவர்கள் கூறவில்லை. நாங்கள் ஆவணத்தை தேடிக்கொண்டு இருக்கிறோம் என்கிறார்கள். அதே போல நாங்களும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருக்கும் SLR document கேட்டு விண்ணப்பம் செய்திருக்கிறோம். சென்னையில் உள்ள ஆவண காப்பகத்தில் SL அங்கு உள்ள அடங்கல் டாக்குமெண்ட் கேட்டு விண்ணப்பம் செய்திருக்கிறோம். இந்த இரண்டு டாக்குமெண்டும் 1920க்கு முன்பு உள்ளது. அந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்குன்னு சொல்லி அதை தெரிந்து கொண்ட பின்பு நீதிமன்றத்தில் நிச்சயமாக இது சம்பந்தமாக ஒரு பொதுநல வழக்கு நாங்கள் தாக்கல் செய்வோம். ஆனால் நீதிமன்றத்தை விட சிறந்தது மக்கள் மன்றம். அதனால நாங்க மக்களை முதல்ல ஒற்றுமையாக ஒன்று திரட்டி மக்களுக்காக இந்த நிலத்தை மீட்டெடுப்பதற்கு தெருமுனை போராட்டம், சின்ன சின்ன துண்டறிக்கைகள் கொடுத்து மக்களை தயார் பண்ணிவிட்டு மக்களை வச்சு இந்த போராட்டத்தை வெல்லுவதுதான் கால சிறந்ததாக இருக்கும் என்பதை நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் இந்த நிலமீட்பு குழு சார்பாக.
ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க மக்களை சந்திச்சு நீங்க வந்து இதே மாதிரி போராட்டத்தை எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. எந்த மாதிரி வியூகம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதாவது தூத்துக்குடிக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. தூத்துக்குடி போராட்டம் என்பது உலகத்திலே சிறந்தது. 18 ஆண்டு காலமாக இயங்கிய ஸ்டெர்லைட் ஆலையே மக்கள் போராட்டத்தின் மூலமாக பல உயிர்களை தியாகம் செய்து ஸ்டெர்லைட் ஆலை இன்று இந்த மண்ணில் மூடப்பட்டுள்ளது. அதே போன்று இதற்கு என்னென்ன போராட்டம் வடிவமைக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு போராட்ட குழு அமைத்திருக்கிறோம். தூத்துக்குடி மஜ்ரா கோட்ஸ் அரசு நில மீட்பு என்ற அந்த குழு சார்பாக திட்டமிட்டிருக்கோம். அதனால முதல்ல மக்கள்கிட்ட போய் செய்தியை கொடுத்துட்டு மக்கள் அந்த செய்தியை உள்வாங்கிட்டு நம்மளுடைய சொத்தை ஒரு கர்நாடகத்தை சேர்ந்தவர்கள் எப்படி விற்கலாம் என்று மக்கள் சிந்திக்கும் போது அந்த போராட்டம் வெற்றி பெறும். அதை நோக்கி எங்களுடைய பயணம் இருக்கிறது. முதல் கட்டமாக மக்களை சிந்திப்பது மட்டுமே முதல் கட்ட நோக்கம். இப்ப நம்ம இந்த செய்திகள் எல்லாம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் தினந்தோறும் பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய உளவுத்துறை செய்தியை கொடுக்கும்.
அதனால உளவுத்துறையே இந்த செய்தியை வந்து தடுத்து நிறுத்திடும். அந்த போராட்டத்தை நடத்த விடாம கூட அந்த இடத்தை அவர்களே மீட்டெடுத்தால் அது பெருமையாக இருக்கும். நம்ம வந்து மக்கள் மத்தியில முதல்ல போராட்டத்தை திணிக்க கூடாதுன்னு சொல்லி அரசே இந்த இடத்தை மீட்டு எடுத்துரும், அரசே இந்த இடத்தை ஒரு நூலகமாகவோ அல்லது ஒரு பள்ளிக்கூடமாகவோ அல்லது வ.உ. சிதம்பரனாருடைய பேரிலே ஒரு பூங்கா, பல தேவைக்கு அரசுக்கு இன்னைக்கு நிலம் தேவைப்படுது தூத்துக்குடியிலே. அது அரசு இந்த இடத்தை மீட்டு அந்த தேவைகளுக்கு பயன்படுத்தினால் அது மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவும் வரலாற்றில் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு கட்டுமானம், இந்த கட்டுமானம் இன்றைக்கு உலகத்திலே யாரும் அதை வடிவமைக்க முடியாது. அப்படி அற்புதமான கட்டுமானத்தை நமக்கு மீட்டெடுக்கணும். அதை தூத்துக்குடி காவல்துறையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தகவல் தெரிவித்து அதை மீட்டு தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கிறது.
நன்றி ஐயா. உங்களுடைய போராட்டம் வெல்லும் அப்படிங்கிறத மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நன்றி.
என் பேர் மாரிச்செல்வம். புரட்சி பாரதம் கட்சி தூத்துக்குடி மாநகர் மாவட்ட செயலராக இருக்கிறேன். மதுரா கோட்ஸ் அரசு நில மீட்பு குழுவிலையும் நான் இருக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஐயா வ.உ.சி அவர்கள் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய தூத்துக்குடி வடபாக காவல் நிலைய எல்கைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மதுரா கோட்ஸ் எனும் அரசு நிலத்தை தனியார் நிறுவனம் வேலவன் ப்ராப்பர்ட்டிஸ் அவர்கள் கார்பரேட் பெயரில் அதை வந்து ஒரு போலியா பத்திரப்பதிவு செஞ்சிருக்காங்க. இதை இந்த குழு சார்பாக நாங்க மாவட்ட ஆட்சியாளர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாநகராட்சி கமிஷனர், அதுபோன்று வடபாக காவல் நிலைய ஆய்வாளர், கீழூர் பத்திரப்பதிவு அலுவலர், மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலர், இப்படி பல்வேறு அதிகாரிகளிடம் நாங்கள் மதுரா கோட்ஸ் அரசு மீட்பு குழு சார்பாக மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படாமல், அதே நேரத்தில் அந்த மதுரா கோட்ஸ் நிலம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பில்டிங்கை வந்து தனியார் நிறுவனமான வேலவன் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் அதை இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இடிக்காங்கன்னா அந்த பொருட்களை எடுக்கிறாங்க. இது சம்பந்தமாக சப் கலெக்டர், மாவட்ட சார் ஆட்சியாளர் அவர்களிடமும் நாங்கள் முறையா மனு கொடுத்தோம். அவர் எங்க முன்னாடி கைபேசியில பேசி தாசில்தார்ட்ட பேசி அதை வந்து உடனே நிறுத்த சொன்னார். ஆனா மறுநாள் பார்த்தாச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் அங்கிருந்து எடுத்து செல்லப்படுகிறது. இதை நம்ம குழு சார்பா போய் மீண்டும் மாவட்ட சாராட்சியாளர்கிட்ட நம்ம முறையிட்டோம். ஆனா சரியான பதில் வரவில்லை. ஆக இந்த அரசு திராவிட மாடல் அரசு இந்த மக்களுக்கான அரசா இல்ல அரசுக்காக மக்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு எழுப்பக்கூடிய நிலையில இன்னைக்கு தூத்துக்குடி மக்கள்லாம் இன்னைக்கு பல்வேறு தரப்புல பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நாமெல்லாம் ஒரு காலகட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக நாம வந்து ஓட்டுகள் கேட்டார்கள். இன்னைக்கு மக்கள் மத்தியில இன்னைக்கு ஒரு பெரிய குழப்பத்துக்கு உருவாகி இருக்கு. அதனால இந்த மதுரா கோட்ஸ் அரசு நிலம் அரசே கையகப்படுத்த வேண்டும். அதுல நம்ம ஐயா வஉசி அவர்களுடைய பெயர்ல நினைவரங்கமோ அல்லது 2400 தொழிலாளர்கள் அன்று வேலை செய்தார்கள், அதே போன்று அரசு கையகப்படுத்தி அது அரசு சார்பாக 2500 தொழிலாளர்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பு அளிக்க வேண்டும். இப்படி சில கோரிக்கைகளை வைத்துதான் நாம் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த சூழலில் இன்று மதுரா கோட்ஸ் அரசு நில மீட்பு குழு சார்பாக நாம் ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாம் அடுத்த கட்டமாக வருகின்ற 26ஆம் தேதி இந்த நாட்டினுடைய குடியரசு தினம், அதை முன்னிட்டு தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலகம் முன்னால் இருக்கக்கூடிய ஐயா வஉசி அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு இது சம்பந்தமான தெருமுனை பிரச்சாரத்தை நாம் நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டிருக்கிறோம். தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். ஆகவே தூத்துக்குடி நகரில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் எந்த விதமான பாகுபாடின்றி இந்த பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டு ஐயாவின் வஉசி அவர்களுடைய நினைவை போற்றுவதற்கு மக்கள் மத்தியிலே போராட்ட களத்தில் வருவதற்கு அனைவருமே ஒன்று கூட வேண்டும். காரணம் என்னவென்றால் இந்த தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய நமது சகோதரர் மேயர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அதில் பத்திரிகையாளர் கேட்கிறார்கள் மதுரா கோட்ஸ் அரசு நிலம் சம்பந்தமாக. அதற்கு மேயர் அவர்கள் கொடுத்த பதில் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தோம். என்ன பதில் சொன்னார்? இது வந்து தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய இடம், அதை வேலவன் பிராப்பர்டிஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றார். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநகராட்சி மேயர் அவர்களே மக்களுக்கு விரோதமாக ஒரு பதில் சொல்கிறார் என்று சொன்னால் இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இதில் அரசியல் சாயம் பூச நாங்கள் விரும்பவில்லை. ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் நாங்கள் ஒரே கோரிக்கை வைக்கிறோம். அந்த மதுரா கோட்ஸ் அரசு நிலம் கண்டிப்பாக அரசு கையகப்படுத்த வேண்டும் என்று மட்டும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் தூத்துக்குடி மாவட்டத்தில் குறைந்தது 30 இடங்களுக்கு மேலாக நாங்கள் தெருமுனை பிரச்சார கூட்டத்தை நடத்துவது என்றும் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திலே நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதையும் இந்த ஆலோசனை கூட்ட முடிவிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைத்து உழைக்கும் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். மதுரா கோட்ஸ் அரசு நிலமீட்பு குழு என்ற ஒரு குழு தூத்துக்குடியில இயங்கிக்கிட்டு இருக்கோம். இது எதற்காக இந்த குழு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சமூக வலைதளத்துல எல்லா இடத்துலையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. மதுரா கோட்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் பழமையான ஒரு நூற்பாலை. இந்த நூற்பாலையை வந்து சமீபமாக 2 வருடத்துக்கு முன்பாக தான் அந்த ஆலயம் வந்து எப்படின்னா மூடினாங்க. அந்த 2 வருட காலத்துல ஒரு தனியார் நிறுவனம் வேலவன் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து அதை வாங்குறாங்க. அதுவும் போலியான டாக்குமெண்ட்டை போட்டு வந்து எப்படின்னா வாங்குறாங்க அப்படிங்கிறத நாங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சு இதன் அடிப்படையில இந்த மதுரா கோட்ஸ் அரசு நிலமீட்பு குழு சார்பாக மாவட்ட ஆட்சியாளர்களை சந்திச்சோம். அதே மாதிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள்கிட்டையும் வந்து எப்படின்னா மனுக்கள் கொடுத்திருக்கோம். இது சம்பந்தமாக வடபாகம், இங்கே வடபாகம் காவல் நிலையத்திலையும் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்திற்காக அனுமதி கொடுத்திருந்தோம். அது அனுமதி மறுக்கப்பட்டது. இப்படி தொடர்ந்து நாங்க இந்த விஷயத்தை வந்து எப்படின்னா எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இதன் அடிப்படையில மாவட்ட சார் ஆட்சியாளர் RDOன்னு சொல்லுவாங்க, அவங்க கிட்ட அவங்க கோர்ட்ல இது வந்து நிலுவையில இருக்கு. இந்த கட்டடத்தை எந்த விதமாக இடிக்க கூடாது அப்படிங்கிறத வந்து எப்படின்னா நாங்க கேட்டு மனு கொடுத்திருக்கோம். ஆனா இருந்தாலும் கூட சிலர்கள் வந்து இந்த விஷயத்துல வந்து துரிதமாக செயல்பட்டு அந்த கட்டடத்தை வந்து இன்னைக்கு இடிச்சிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு ஒரு அவசர ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து அப்படின்னா நாங்க ஏற்பாடு செய்து இந்த கூட்டத்துல முடிவானது என்ன அப்படின்னா, வருகின்ற 21/1/2026 குடியரசு தினத்தை அன்னைக்கு வஉசி ஐயா வஉசி சிலைக்கு முன்பாக பழைய முனிசிபால், தூத்துக்குடியில இருக்கிற பழைய முனிசிபால்ல வஉசி சிலை இருக்கு. அந்த சிலைக்கு முன்பாக எங்களுடைய முதற்கட்ட தெருமுனை பிரச்சாரத்தை கொண்டு செல்லணும், துவங்கணும் அப்படிங்கிறத நாங்க முடிவு செய்திருக்கோம். இதன் அடிப்படையில இந்த தூத்துக்குடி மாவட்டம் முழுக்க பல்வேறு இடத்துல வந்து எப்படின்னா இப்போதைக்கு தூத்துக்குடி மாநகரத்துக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு 30 இடத்துலயாவது இந்த தெருமுனை பிரச்சாரத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில நம்ம இதை கொண்டு செல்லணும் அப்படிங்கிறது. ஏன்னா மக்களுக்காக தான் வஉசி வந்து எப்படின்னா போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டம் தான் கிட்டத்தட்ட 1908வது வருஷம் வஉசி வந்து எப்படின்னா கொண்டு வந்த போராட்டம் தான் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் வித்து அப்படிங்கிறத வந்து எல்லாரும் உணரணும். அதன் அடிப்படையில இந்த வஉசியினுடைய பேர் சொல்லக்கூடிய விஷயமாக இந்த மதுரா கோட்ஸ் இன்னைக்கும் நின்றுகிட்டு இருக்கிறது கம்பீரமாக. அதை எந்த எக்காரணத்தை கொண்டும் அதை தனி நபர்கள் வந்து அதை கையில் எடுத்துடக்கூடாது. அதை அரசு தான் எடுக்கணும், முன்னெடுக்கணும். ஒண்ணு அரசு வந்து எங்களுக்கு வந்து ஒரு தொழிற்சாலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல ஐயா வஉசி பேர்ல ஒரு அருங்காட்சியகம் வந்து அப்படின்னா நிறுவனம் அப்படிங்கிறத தான் எங்களுடைய குறிக்கோளா இருக்கு. அதன் அடிப்படையில நாங்க இந்த கூட்டமைப்பு சார்பாக இன்னைக்கு வந்து ஒரு கூட்டத்துல முடிவு பண்ணியிருக்கோம். முதல் கட்டமாக 26/1 குடியரசு தினத்தை அன்னைக்கு வந்து நாங்க முதற்கட்ட பிரச்சாரத்தை எடுத்து செல்லணும் அப்படிங்கிறத கேட்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு மின்னல் அம்ஜத், மதுரா கோட்ஸ் அரசு நிலமீட்பு குழு சார்பாக.